வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். வேலுவின் செய்கையை நினைத்து கவலைப்பட்ட கற்பகம், ஆண் பிள்ளையா இருக்கானே, நமக்கு பின்னாடி நம்ம பொண்ணுங்களை பார்த்துக்க அவன் இருக்கான்னு நினைச்சேன். ஆனால் அவன் என்னடானா அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்கிறான், எல்லாரும் சம்மதம்னு வேற சொல்றீங்க என்று கற்பகம் சொல்ல, அவங்க எல்லாருமே நம்ம பெத்த பிள்ளைங்க தானே கற்பகம், அவங்க கிட்ட ஏன் இந்த கோபம் என்றார் ரத்தினம். ஆமா, என்னையே குறை சொல்லுங்க, நீங்க செய்யறது மட்டும் சரியா? அந்த குழலி அப்படி என்கிட்ட சண்டைக்கு பாஞ்சு வரா, நீங்க ஒரு வார்த்தை கூட அம்மா கிட்ட அப்படி பேசாதீங்கன்னு சொல்லலையே, எனக்காக என் பக்கம் நீங்க நிக்கவே இல்லையே என்று ஆதங்கமாக கேட்டாள் கற்பகம். இவ்வளவுதான் கற்பகம், நீ என்னைய புரிஞ்சு வச்சிருக்குது. உன்னைய மாதிரி எனக்கும் ஒன்றும் ஆசையெல்லாம் இல்லாமல் இல்லை கற்பகம். நம்மளோட இந்த வயசுக்கு எத்தனை கல்யாணம் பார்த்துருப்போம், எத்தனை விசேஷத்துக்கு போயிருப்போம். ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் நம்ம பிள்ளைங்களுக்கும் பொண்ணுக்கும் இப்படி பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு எனக்கும் ஆசை இருந்தது உண்மைதான். இப்போவும் அந்த ஆசை என் மனசில் இருக்குது. நான் பொய் சொல்லலை, அதை ஒத்துக்காமையும் இல்லை. நீ நினைக்கிறது தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் பிள்ளைங்களே நம்மக்கிட்ட வந்து எனக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருக்கு, அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்கிறப்போ இது கூடாது, நாங்கள் சொல்கிறவங்கள தான் கட்டிக்கணும்னு உன்னைய மாதிரி என்னால் சொல்ல முடியல கற்பகம். ஒரு தகப்பனா அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தான் சரின்னு பட்டுச்சு. என்னதான் நம்ம இன்னைக்கு சண்டை போட்டு அவங்கள பிரித்து வச்சாலும் நம்ம பார்த்து வைக்கிற வாழ்க்கையில் அவங்க நல்லா இருந்துட்டாங்கன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. ஒருவேளை அந்த வாழ்க்கை கசப்பாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோ, காதல் சாகாது கற்பகம், காதலிச்ச மனசு செத்துடும். ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க நம்மளை பார்க்கும்போது ஐயோ நம்ம அம்மா அப்பா நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டாங்களேன்னு நினச்சி அவங்க நம்மளை பார்க்குற பார்வையே நம்மளை கொன்னுடும். அந்த நேரம் நமக்கு என்ன தோணும் தெரியுமா? அவன் பிடிச்சிருக்குன்னு சொன்ன பொண்ணையே அவனுக்கு கட்டி வச்சிருந்தா அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருந்திருக்குன்னு எல்லாம் கையை மீறி போனதுக்கப்புறம் நமக்கு தோணும். வேண்டாம் கற்பகம், இதெல்லாம் எதுக்கு, அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவங்க வாழட்டும், நீ அதை நினைச்சு கவலைப்படாதே என்றார் அவர். இப்போ உனக்கு என்ன, நம்மளா ஒரு சம்மந்தம் பண்ணி நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாம போயிடுச்சேன்னு கவலை. அதுக்கு தான் நம்ம பொண்ணு குழலி இருக்காளே, அவளுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணி வைப்போம் என்றார் ரத்தினம்.
யாரை சொல்றீங்க? உங்க செல்ல பொண்ணை தானே? இன்னைக்கு அவ அண்ணனுக்காக என்னைய போடு போடுன்னு போட்டாளே, கேட்டுட்டு தானே இருந்தீங்க. இவளும் நாளைக்கு யாரையாவது கூட்டிட்டு வந்து இவனைத்தான் நான் கட்டிக்க போறேன்னு சொல்றாளா இல்லையான்னு பாருங்க என்றாள் கற்பகம். அவளை பத்தி நீ தப்பா புரிஞ்சு வச்சிருக்க கற்பகம். என் பொண்ணு என் பேச்சை தாண்டினதே இல்லை. கண்டிப்பா அவ நம்ம பார்க்குற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்குவா. நீ வேணும்னா பார்த்துக்கிட்டே இரு. கண்டிப்பா என் பொண்ணு எனக்கு துரோகம் பண்ண மாட்டா. அப்போ தெரியும் என் பொண்ணை பத்தி உனக்கு என்றார் ரத்தினம். சரி, உங்க நியாயப்படியே வருவோம். உங்க பையனும் பொண்ணும் ரெண்டு பேரும் காதலிச்சாங்களே, ஏதாவது குடும்பத்தோட வாழ்றவங்கள பார்த்து காதலிக்க கூடாது? சித்ராக்கு கூட பிரச்சனை இல்லை, அவளை நம்ம பார்த்துக்கலாம். ஆனா அவன் காதலிக்கிற அந்த பொண்ணுக்கும் யாருமே இல்லைன்னு சொல்றானே, அந்த பொண்ணை நம்ம என்னதான் பண்றது என்றாள் கற்பகம். உன் பொண்ணுக்கு குடும்பம் இல்லைன்னா பரவாயில்ல, அதை நீ பார்த்துப்பேன்னு சொல்ற. ஆனா நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வரா, அந்த பொண்ணையும் நம்ம பொண்ணு மாதிரி நீ பார்த்துக்க மாட்டியா என்ன என்றார் ரத்தினம். நான் எது சொன்னாலும் எல்லாமே உங்களுக்கு குதர்க்கமாக தாங்க தெரியும். நான் எது பேசினாலும் தப்பு இல்லை, அப்படித்தானே நீங்கள் எல்லாரும் என்னை பார்க்குறீங்க. நான் ஒன்றும் அப்படி நினச்சி சொல்லலை. என்னதான் வர்ற மருமகளை நான் தங்கம் தங்கமாக கவனிச்சுக்கிட்டாலும், தங்கத்தட்டிலேயே சாப்பாடு கொடுத்து பார்த்துக்கிட்டாலும், ஒரு பொண்ணுக்கு அம்மா ரொம்ப முக்கியங்க. சித்ராவுக்கு அம்மாவாக நான் இருக்கேன், அதனால் அவளோட நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் கூட இருக்கேன். ஆனால் வேலு பார்த்து வச்சிருக்க பொண்ணு சின்ன வயசுலேருந்தே தனியாக வளருது, அம்மா அப்பா இல்லைன்னு சொல்கிறான். எத்தனை விஷயங்களில் பெண்களுக்கு அம்மா தேவை தெரியுமா? அவள் பெரிய மனுஷி ஆனதுலேருந்து அவளுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லா விஷயத்தையும் ஒரு அம்மா இருந்து பார்க்குற மாதிரி வராதுங்க. நம்ம என்னதான் கனிவோடு பார்த்துக்கிட்டாலும் அவளுக்கு அந்த குறை இருக்கத்தான் செய்யும். அதனால தான் சொன்னேன். அது மட்டும் இல்லை, எனக்கு இன்னொரு பயமும் இருக்குது. அவள் தனியாகவே வளர்ந்தவ, நல்லது கெட்டது சொல்லி கொடுக்க பெற்றவங்களும் இல்லை. இந்த மாதிரி குடும்பத்தை அனுசரிக்கிற பக்குவமெல்லாம் இருக்கான்னு தெரியலை. ஒருவேளை இந்த குடும்பத்தை விட்டு என் மகனை பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டா அந்த பயம்தான் எனக்கு. கல்யாணம் ஆகி வந்துட்டா அவ தானே நாளைக்கு நம்ம பொண்ணுங்களையும் கொண்டாடணும். நம்ம காலத்துக்கு அப்புறம் அவனை நம்பி தானே நம்ம பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறோம் என்றாள் கற்பகம். கற்பகம், நீ ரொம்ப அளவுக்கு அதிகமாக யோசிக்கிற. எதுலேயுமே நம்ம கரெக்டாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. கையை மீறி போகிற அளவுக்கு நம்ம நடந்துக்கவும் கூடாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நம்புவோம். என்னைய நம்பு கற்பகம் என்றார் அவர். நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத. நைட்டு நீ பாட்டுக்கு சாப்பிடாம படுத்துட்ட. உனக்கு டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரவா என்றார் ரத்தினம். நானே எழுந்து போறேன், எனக்கு ஒன்றும் வேணாம் என்று கற்பகம் சொல்ல, அப்புறம் நாளைக்கு ஊரில் இருக்க பெரிய மனுஷங்க எல்லாரையும் வர சொல்லி சித்ரா கல்யாணத்தை பேசி முடிவு பண்ணி வருகிற வாரமே ஒரு நல்ல நாள் பார்த்து சின்னதாக நிச்சயதார்த்தத்தை பண்ணிக்கலாம். வேலுவும் கல்யாணத்துக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான் என்று சொல்லி கொண்டிருந்தார் ரத்தினம்.
அவன் கிளம்பிட்டானா என்று கற்பகம் கேட்க, ஆமா ஆமா கிளம்பிட்டான். அவன் கிளம்புற நேரத்துல ரொம்ப மனசு உடைஞ்சு போறான். கல்யாணத்துக்கு வரும்போது அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன். நம்மளும் அவளை பார்க்கணும்ல. அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தா மூஞ்சி முகரையை காட்டாத. நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அவ தான் நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமக. நம்ம குழலி சித்ரா மாதிரி அவளும் நமக்கு ஒரு பொண்ணு தான். அதை மறந்துடாத. நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. பிள்ளைங்களோட வாழ்க்கையாவது நீ நல்லா இருக்கணும். மனசுல வருத்தம் இருந்தாலும் வெளியில காமிக்காத கற்பகம் என்றார் ரத்தினம். இல்லைங்க, இனி நான் காமிச்சு என்ன ஆக போகுது, காமிக்காம தான் என்ன ஆக போகுது என்றாள் விரக்தியாக. கரெக்டாக சொன்ன கற்பகம், நம்ம கோபப்படுறதுனால என்ன மாறிட போகுது? இல்லை நம்ம கவலைப்படுறதுனால தான் என்ன மாறிட போகுது? எதுவும் மாறப்போறதில்ல. எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். அதனால் இந்த கவலைப்பட்டு கோவப்படுறதெல்லாம் விட்டுட்டு கல்யாண வேலையை பார்ப்போமா என்றார் ரத்தினம். இவர்கள் பேசிக்கொண்டிருந்த அத்தனை விஷயங்களையும் வெளியில் டீயை கையில் வைத்துக்கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தாள் குழலி. அப்பா தன்னை பற்றி பேசியதை நினைத்து பெருமைப்படுவதா, இல்லை அப்பா என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நான் முறிச்சிட்டேன்னு கவலைப்படுவதா என்று ஒன்றும் புரியாமல் குழம்பி போய் நின்றவள் அப்பா என்று குரல் கொடுத்தாள். என்னம்மா குழலி என்றார் ரத்தினம். உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வந்தேன் என்றாள் அவள். நீ படிக்கலையா? நீ ஏன் டீ போட்டுட்டு இருக்க? படிக்க வேண்டியதானேடா என்றார் ரத்தினம். இல்லப்பா, நீங்க தான் முழிச்சிட்டீங்கல்ல, அதான் டீ போட்டு கொடுக்கலான்னு. அம்மாவும் முழிச்சிட்டாங்க போல, அவங்களுக்கும் டீ எடுத்துட்டு வரவா என்றாள் குழலி. அவளே எழுந்து போடுறேன்னு சொன்னாமா, நீ போய் படி, எக்ஸாம் இருக்குன்னு சொன்னேல்ல என்றார் ரத்தினம். ஆமாப்பா, சரி நான் படிக்கிறேன் என்று சொன்ன குழலி, அப்பா அம்மா மனசுல ஏதாவது மாற்றம் இருக்கா என்றாள். கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையும்னு சொல்லுவாங்க குழலி. அப்பா பேசினா அம்மா மனசு மாறாம இருப்பாளா? அம்மா கெட்டவ இல்லடா, கோபக்காரி. அம்மாவோட கோபமெல்லாம் ரொம்ப நேரம் தாங்காது. கோவிச்சுக்கிட்டு அவ எங்கேயும் போகவும் முடியாது. அவ மனசு மாதிரி வேலுவோட காதலை ஏத்துக்கிற மனநிலைக்கு வந்துட்டா. அவளை நினைச்சு கவலைப்படாதம்மா, நீ போய் படி என்றார் அவர். இந்த பக்கம் காலையில் சீக்கிரம் எழுந்து கடைக்கு செல்வதற்காக விஜயின் அப்பா சிவஞானம் கிளம்பி கொண்டிருந்தார். வழக்கத்திற்கு மாறாக மேகலா மிகவும் வருத்தமாக வேலையை செய்து கொண்டிருந்தாள். என்ன மேகலா, எப்பவும் காலையில உற்சாகமா இருப்ப, இன்னைக்கு ஏன் இப்படி இருக்க? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா என்ன என்றார் சிவஞானம்.
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, மனசு தான் சரியில்லை. உங்கள் பையன் பண்ணுறது எதுவும் எனக்கு சரியாக படலை என்றாள் அவள். ஏன், எதனால் அப்படி சொல்கிற? பாவம், அவனே கால் உடைஞ்சு படுத்திருக்கான். அவன் நம்மளை என்ன பண்ணிட போகிறான்? ஊர் உலகத்தில் போய் பாரு, வெளி உலகத்தில் உள்ள பிள்ளைங்க எப்படி வளருதுன்னு. நம்ம பிள்ளை இந்த காலத்து பையன் மாதிரியா இருக்கான்? குடும்ப பொறுப்பு தெரிஞ்சு எவ்வளவு அக்கறையாக நடந்துக்கிறான் என்று சிவஞானம் சொல்லி முடிப்பதற்குள், ஆமாம், நீங்கள் தான் மெச்சுக்கணும் உங்கள் பிள்ளைய. நேற்று நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ரெண்டு பொண்ணுங்க கூட படிக்கிறேன்னு சொல்லி பார்க்க வந்தாங்கல்ல? ஆமாம் வந்தாங்க, அதுக்கு என்ன இப்போ என்றார் சிவஞானம். அதில் ஒருத்தியத்தான் உங்கள் பையன் காதலிக்கிறான். எல்லாரோட வாழ்க்கையும் அவனை நம்பி தான் இருக்குது. அதனால தான் நைட்டெல்லாம் யோசித்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்காம அந்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க என்றாள் மேகலா. என்ன மேகலா, விஷயம் என்னன்னே சொல்லாம வேலையை பாருனா நான் என்ன வேலையை பார்க்கிறது என்று சிவஞானம் கேட்க, யாரோ ஃபாரின்ல வேலை இருக்கிறதா சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த வேலையை அவனுக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ ரெடி பண்ணுங்க. இன்னும் நாலஞ்சு மாசத்துல படிப்பு முடிஞ்சிடும். இங்கே இருந்தால் அவன் இந்த மாதிரி விஷயத்துல தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருப்பான். ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணுவான். நம்ம பிள்ளை நமக்கு முக்கியம், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்று மேகலா சொல்ல, அதுக்காக எலிக்கு பயந்து வீட்டை எரிக்க சொல்றியா மேகலா என்றார் சிவஞானம். இது எலிதானேன்னு சாதாரணமாக விட்டுற முடியாதுங்க. இது பெருச்சாளி மாதிரி குடஞ்சு குடஞ்சு வீடே இல்லாமல் பண்ணிடும். நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம இருக்கிற பிரச்சனையில இப்போ இதெல்லாம் அவசியம் இல்லாத வேலை. இந்த வயசுல காதல் வர்றதெல்லாம் சாதாரணம்தான், அதை தப்பு சொல்ல முடியாது. அதுக்காக அவன் காதலிக்கட்டுன்னு நம்மளால பேசாம போக முடியாது. அந்த பொண்ணு நம்ம வீடு வரைக்கும் வந்துட்டா. வந்ததோட மட்டும் நிற்காம அவன் கூட தனியாக ஒரே ரூம்ல சொல்லவே வாய் கூசுது. அவனுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கர்மத்தை வேற நானே என் கண்ணால பார்த்துட்டேன். இந்த அளவுக்கு தைரியம் அவளுக்கு எப்படி வந்திருக்கும்? அவ எப்படி நல்ல பொண்ணா இருப்பா? அது தப்பு இல்லையா? நீங்க எப்பவுமே உங்க பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, அது எனக்கு தெரியும். ஆனா இந்த விஷயத்துல நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான வேலையை மட்டும் பாருங்க. நான் எது செஞ்சாலும் சரியா இருக்குன்னு நீங்க நம்புறீங்கல்ல என்றாள் மேகலா. மேலிடத்து உத்தரவு மீற முடியுமா? பாக்குறேன். நான் பண்ணின தப்பு காலை சுத்தின பாம்பு மாதிரி என் பையன் வாழ்க்கை வரைக்கும் பாதிக்குது. என்னோட அவசர புத்தினால இன்னைக்கு என் குடும்பமும் பிள்ளையும் பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப பாரமா இருக்கு என்றார் சிவஞானம். நான் உங்ககிட்ட தகவல் தான் சொன்னேன். முடிஞ்சதை யோசிச்சு பழசை போட்டு குழப்பி உடம்பை கெடுத்துக்காதீங்க. கடைக்கு கிளம்புங்க என்று அவரை அனுப்பி வைத்தாள் மேகலா. சரி சரி, இதை நான் பார்த்துக்கிறேன். இதை வச்சு அவன்கிட்ட பேசி அவன் மனசை கஷ்டப்படுத்தாத. அவன் நம்ம பையன், எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான். ஆனால் மேகலா, அவன் அந்த பொண்ணு மேலே ஆசையாக இருக்கானா பேசாமல் அந்த பொண்ணையே அவனுக்கு கட்டி வச்சிருவோமே. அனுபவிக்க வேண்டிய வயசில் குடும்ப கஷ்டத்தை நினைக்கிறான், குடும்பத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறான். இது வரைக்கும் ஒரு தடவை கூட நீ என்ன குடும்பம் பண்ணி வச்சிருக்கேன்னு என்னை பார்த்து அவன் கேட்டதே இல்லை. அப்பா நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு என் பையன் எனக்கு பக்கபலமாக இருந்திருக்கான். அவன் வாழ்க்கையை அவனுக்கு பிடிச்ச மாதிரியே அமைச்சு கொடுப்போமே என்றார் அவர். நல்லா இருக்கு நீங்கள் சொல்கிறது. விடிய விடிய கதை கேட்டு நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன யோசிக்காமையா சொல்கிறேன்? எனக்கு மட்டும் அவன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு வேண்டுதலா? இப்படியே எல்லாருக்கும் இரக்கம் பாவம் பார்த்து தான் இந்த நிலைமையில வந்து நிற்கிறோம். இப்போ நம்ம குடும்பத்துக்கு பிடிப்பாக இருக்கிற நம்ம பிள்ளைய அவளுக்கு விட்டு கொடுத்துட்டு ஏன் ரெண்டு பொண்ணுங்களை என்ன ரோட்டில் நிற்க வைக்கிறதா என்று கோபமாக கேட்டாள் மேகலா. நீ பேசுறது நினைக்கிறது எல்லாமே தப்பாக இருக்கு மேகலா, அதனால தான் சொன்னேன். சரி நான் கிளம்புறேன். மறுபடியும் சொல்கிறேன், இதை மனசில் வச்சுக்கிட்டு அவன் கஷ்டப்படுற மாதிரி நீ எதுவும் பேசவோ நடந்துக்கவோ கூடாது. அவன் விதிப்படி நடக்கிறது நடக்கட்டுமே என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார் சிவஞானம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுத்து கொண்டே இருங்கள். நன்றி.